ஒரு பெரிய தவறு. மக்களுக்கு வந்து 10 கிலோ கொடுக்குற அரிசியை 5 கிலோ கொடுக்கலாம். நீ சொன்ன 2 கிலோ கோதுமை தரேன்னு சொன்னீங்க, கொடுக்கா விட்டீங்க. பருப்பு போடுற நீங்க அதை போடா விட்டீங்க. இதெல்லாம் இதுல செய்யலாம். ஏறக்குறைய 20 கோடி ரூபான்றது பெரிய தொகை. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இன்னைக்கு ரேஷன் சப்ளை பண்ணக்கூடிய அரிசி வந்து முழுமையா போய் சென்றடையல. 100% ரெட் கார்டு ஹோல்டர்ஸுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா 100% போய் சேரல. மஞ்சள் கார்டுல இருந்து இவ்வளோன்னு கொடுத்தீங்கன்னா போய் சேரல. 70% தான் சப்ளை பண்றாங்க. மீதி 30% அது எந்த அக்கௌண்ட்ல வருது? அரிசியை வாங்குறீங்களா வாங்கலையா? இல்ல அரிசியை வாங்கினதை மீந்து மறு மாசம் போறீங்களா? இதெல்லாம் அவங்க வந்து ஒரு வெள்ளை அறிக்கையாவே கொடுக்கணும். கடந்த 4 மாசத்துல என்னோட தொகுதியில 80% மேல கொடுக்கவே இல்லை. மீதி 20% என்ன செஞ்சாங்கன்றதையும் சொல்லணும். அப்புறம் என்னங்க நான் தான் சொல்றேனேங்க. நான் வந்து 15 போன தடவை வாங்கினது 9 ரூபா கூடன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அரிசி விலை குறைஞ்சிருக்கும் பொழுது,
சொன்னாங்க இல்ல, ஆதாரபூர்வமா சொல்லுங்க. சொன்னாங்க.
மறுபடியும் அதே தொகை கொடுத்தால மேற்கொண்டு 6 ரூபா நஷ்டம். அப்ப 15 ரூபா இந்த அரசாங்கத்துக்கு கூடுதலா கொடுத்து வாங்குறாங்க.
நஷ்டம் இல்ல, ஊழலே. நஷ்டம்
கணக்குல நஷ்டம், முறைகேடு.
ஊழலா?
சார், உங்க கூட்டணி கட்சிகள் வந்து காங்கிரஸ் எல்லாம் வந்து அனைத்து துறையில ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. உங்களோட நிலைப்பாடு ஏன்னா ஒருத்தர் வந்து சம்பளம் விஷயமா இருக்கட்டும், கலால்துறை போலி மதுபானம் தமிழக அரசு அந்த பெரிய இழப்பு, இந்த மாதிரி பல விஷயம். இதுல வந்து எதிர்கட்சிக்காரங்க நீங்க எதுவுமே சொல்லலை அப்படின்னா காங்கிரஸ் கட்சியில பதவி விலகணும்னு சொல்லி பயங்கர விமர்சனம் பண்ணாங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன?
பிரதான எதிர்க்கட்சி
காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடை சொல்லிட்டாங்க. இது வந்து அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்து வழக்கு போட்டிருக்காங்க. அவரு தார்மீகமா பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டியது அவருடைய கடமை. அதை விட அவர் இந்த அரசாங்கத்தை ஆளக்கூடிய இந்த அமைச்சர்களை வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து இதுல வாயை திறக்காது இருக்காரு. அவரை எப்பயாவது பார்த்து நீங்க கேட்டீங்களான்னு தெரியல. இது இல்லைங்க, முதலமைச்சரை பார்த்து இப்படி இல்ல, முதலமைச்சரை பார்த்து இந்த மாதிரி தவறுலாம் நடந்திருக்குது, ஸ்மார்ட் சிட்டில தவறு நடந்திருக்குது, இந்த துறையில தவறு நடந்திருக்குது, கால்நடை துறையில இது மாதிரி மாடு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தராது இருக்கிறாங்களே அப்படின்னு முதலமைச்சரை பார்த்து நீங்க யாரா கேட்டீங்களா?
இல்ல சார், எதிர்கட்சி ஒண்ணுமே பேச சார், கண்டிப்பா கேட்போம் சார்.
பிரதான எதிர்க்கட்சி கூட
என்னை கேக்குறீங்க, நீங்க கேட்டீங்களா? நான் கேட்டுன்னு இருக்கேன். என் காலம் வரும் எங்களுக்கு கேட்கறதுக்கு.
பிரதான எதிர்க்கட்சி
இந்த அரசாங்கத்தை தூக்கி எறியறதுக்கு, இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிகிற துருப்பு சீட்டா நாங்க வச்சுக்கிட்டு பல விஷயம் இருக்குது. அதை கேட்கிற நேரத்துல கேட்போம்.